காரமடைங்கிறது கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மெயின் ஏரியாவாக மாறிட்டு இருக்கு.
ஓகே,
ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சைட்டை சுற்றி ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ள ஒரு பதினஞ்சு ஸ்கூலு, ஒரு பத்து காலேஜுக்கு மேலே இருக்குது. போக பார்த்துட்டிங்கன்னா இது பஸ்ஸு போகிற ரோட்டுனால உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
கரெக்ட். நான் வந்தோன்னே அதான் நோட் பண்ணேன். ஏன்னா வந்து
இருக்கோங்க பிரதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடு கட்டிட்டு இருக்காங்க. வீடு கட்ட எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே லைவ் தாங்க பிரதர்.
ம் ம் ம்
மெட்டீரியல்ஸ் வைஸ்லையும் எதுலையுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. மினிமமாக ஒன்றரை சென்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க இடமா.
ஒன்றரை சென்ட். ஆக்சுவலாக இது எத்தனை ஏக்கர்?
இது மொத்தமாக ஒரு எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க பிரதர்.
எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்.
எட்டு ஏக்கரில் ஒரு நூற்றி இருபத்தெட்டு சைட்டாக பிரிச்சிருக்கோங்க. ப்ரீமியம் பிளான்ஸாக பிரிச்சிருக்கோம்.
சூப்பர். பட் இதுதான் லான்ச்சிங்கா இல்லை ஏற்கனவே பாதி சைடு போயிடுச்சா?
பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள்ஸ்லேருந்து ஹை காஸ்ட் பீப்புள் வரையும் எல்லாருமே இங்கே வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் தான் நம்ம எலிகென்ட் எஸ்டேட் நம்ம provide பண்ணியிருக்கோம் brother.
Okay, affordable price.
Affordable ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது காரமடைக்கு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எலகண்ட் எஸ்டேட்ன்ற ஒரு இடத்த வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டை பற்றி இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஒரு அழகான ஒரு இடம், பக்கத்தில் நிறைய அம்யூனிட்டிஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி கூடிய இடத்த தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துக்கான பட்ஜெட் எவ்வளோ, இந்த இடத்துக்கான இடத்துக்கான ஒரு விஷயங்கள், அம்யூனிட்டிஸ் நிறைய எதிர்பார்ப்போம். ஸோ ஏன்னா நம்ம வயசானவங்க இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்ப்போம். அது இல்லாமல் மெயினாக வந்து சேஃப் அண்ட் செக்யூர் கேட்டட் கம்யூனிட்டியாக எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லேண்ட் வியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எலகண்ட் எஸ்டேட் காரமடையிலேருந்து ஏர்போர்ட் போகிற ரோடு பக்கத்துலேயே நிறைய பஸ் வசதிகள் நம்ம பார்ப்போம். அப்படியே ரோடு மேலே முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரோடு, அதில் நிறைய பஸ் வசதிகள், வண்டி எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம், பீஸ்ஃபுல்லான இடம்னு சொல்லிடலாம். ஏன்னா பின்னாடி திரும்பி பார்த்தா அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது இடம். ஆக்சுவலாக எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள்.
நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நம்ம பேர், நம்ம இடம் எங்கே இருக்குது?
என் பேர் சஞ்சய்ங்க.
ஓகே
நம்ம கம்பெனி பேர் வந்து மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி சாந்தி இன்ஃப்ராங்க.
ஓகே ஓகே ஓகே
நம்ம ப்ராஜெக்ட் பேர் வந்து எலிகென்ட் எஸ்டேட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம காரமடை எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
நம்ம காரமடையிலேருந்து நம்ம ஏர்போர்ட் போகிற ரோட்டு மேலே நம்ம எலிகென்ட் எஸ்டேட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக சூப்பராக அதை வந்து ஒரு ஒவ்வொரு சைட்டும் அசம்பிள் பண்ணி வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்
வந்து பார்த்தாவே ஒரு நீட்னஸ். அது போக பார்த்தீங்கன்னா தார் சாலை வசதி, ஒவ்வொரு சைட்டுக்கும் இந்த தண்ணி பைப் வசதி, இது எல்லாமே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல எவ்வளோ சென்ட்லேருந்து நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
இது இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து மினிமமாக பிரிச்சிருக்கோங்க.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம மினிமமாக ஒரு ஒன்றரை சென்ட்லேருந்து பிரித்து ஒரு பத்து சென்ட் வரையும் நம்ம இடமா நம்ம இங்கே கொடுக்கலாங்க.
ஓகே, பத்து சென்ட் வரைக்கும் கொடுக்கலாம்.
பத்து சென்ட் வரையும் கொடுக்கலாங்க இடம்.
சரி ப்ரோ, இப்போது நான் வந்து எப்போவுமே ஒன்று யோசிக்கிறது தான். இப்போ ஒரு இடம் நான் புதுசாக பார்க்க போகிறேன், அந்த இடத்துல இருக்குன்னா பக்கத்தில் என்னென்ன இருக்குது, என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து நாங்கள் இது பண்ணோன்னா அந்த ஃபேமிலி, அதாவது குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஆகட்டும் சரி, இல்லை பெரியவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் சரி, அதாவது பக்கத்தில் என்னென்ன இருக்குன்றதை கேட்க வரேன்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க பிரதர்.
ஆமாம்,
என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டி குடி வரோம்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த ஸ்கூல் காலேஜ்.
கரெக்ட்.
அதுக்கு ஏற்ற பிளேஸு நம்ம எலிகென்ட் எஸ்டேட் தான். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம காரமடை காரமடைங்கிறது நம்ம இப்போ ஒரு மெயின் ஏரியான்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே ம்
இப்போ நம்ம காரமடைங்கிறது கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மெயின் ஏரியாவாக மாறிட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சைட்டை சுற்றி ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பதினஞ்சு ஸ்கூலு, ஒரு பத்து காலேஜுக்கு மேலே இருக்குங்க.
பா சூப்பர். ம் ம்
கிட்டத்தட்ட எடுத்துட்டிங்கன்னா நம்ம காலேஜில் நம்ம சைட்லேருந்து வெளியே போனீங்கன்னா கிரைஸ்ட் the king காலேஜும் கிரைஸ்ட் the king matriculation ஸ்கூலும் நம்ம காலேஜுக்கு வெளியவே இருக்குங்க.
ஓகே ஓகே
வித்யா விகாஸ் ஸ்கூலு இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குங்க.
ஓகே ஓகே
அது அது மட்டும் இல்லாமல் ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க. அது போக சொல்கிற போது தான் நிறைய காலேஜஸ் இருக்குது. காலேஜஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது.
கரெக்டு.
ஹாஸ்பிட்டல்னு எடுத்துகிட்டா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் உங்களுக்கு சவிதா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, சௌமியா ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அது போக பார்த்துட்டிங்கன்னா இது பஸ்ஸு போகிற ரோட்டுனால உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
கரெக்ட். நான் வந்தோன்னே அதான் நோட் பண்ணேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஒன் ஹவர் இருக்குமா எல்லாமே சுற்றி பார்த்தேன். பஸ் வசதி எப்படி இருக்குது, என்ன ஏது, அது போக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நமக்கு வசதிகள் கிடைக்குமான்னு சுற்றி பார்த்தேன். பட் சூப்பரான ஒரு இடத்துல தான் வந்து இவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க. பட் சைட்டு பொறுத்தளவுக்கு எவ்வளோ சென்ட்லேருந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் பிரதர்?
மினிமமாக ஒன்றரை சென்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க இடமா.
ஒன்றரை சென்ட். ஆக்சுவலாக இது எத்தனை ஏக்கர்?
இது மொத்தமாக ஒரு எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க.
எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்.
எட்டு ஏக்கரில் ஒரு நூற்றி இருபத்தெட்டு சைட்டாக பிரிச்சிருக்கோங்க. ப்ரீமியம் பிளாட்ஸாக பிரிச்சிருக்கோம்.
சூப்பர். பட் இதுதான் லான்ச்சிங்கா இல்லை ஏற்கனவே பாதி சைட் போயிடுச்சா?
இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம் ப்ரோ. லான்ச் பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆகுதுங்க.
பாரா ரைட். அப்போ இன்னும் சைட்ஸ் எல்லாம் இருக்குது.
சைட்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வாங்க, நல்ல சைட்டாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பர். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு ப்ராடான ரோட்வே, அது போக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா ஆகட்டும் சரி, அது போக டேங்க்கு எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி பிரதர்?
நாற்பதாயிரம் லிட்டர் டேங்க் ஓவர் டேங்க் பண்ணியிருக்கோங்க.
ஓகே. அது போக தனித்தனி போர் ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆமாங்க.
ஓகே. இப்போது இந்த இடத்துல நம்ம லேண்ட் வாங்கணும்னா எந்த மாதிரி ஒரு பீப்புள்ஸ் வந்து வாங்கலாம்? Yeah
பார்த்துட்டிங்கன்னா நார்மல் பீப்புள்ஸ்லேருந்து ஹை காஸ்ட் பீப்புள் வரையும் எல்லாருமே இங்கே வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் தான் நம்ம எலிகென்ட் எஸ்டேட் நம்ம Provide பண்ணியிருக்கோம்.
okay. Affordable price.
Affordable ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம இங்கே இங்கேருந்து சுற்றி ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டரில் எங்கேயுமே இந்த பட்ஜெட்டில் நம்ம கொடுக்கவே இல்லைங்க.
Super super. ஓகே. ஆனால் எல்லாமே வந்து கேட்டட் கம்யூனிட்டி compound.
ஃபுல்லாக கேட்டட் Community தாங்க இது. Full and full gated கம்யூனிட்டியில் பண்ணியிருக்கோம்.
Okay okay okay. இதே இந்த கேட்டை தாண்டி வெளியே போனோம்னா என்ன ரேஞ்ச் வரும்?
இங்கேருந்து நம்ம காம்பவுண்ட்லேருந்து வெளியே போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஆரம்பிச்சிங்கன்னா சென்ட் நைன் லேக்ஸ்க்கு மேலே தான் இங்கே ப்ராஜெக்ட்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
சூப்பர். பட் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கீழே கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு. என்ன அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்றதை மெயினாக பிரதரை கேட்டு வாங்க. கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவீங்க. சரி, ஒரு ஓகே பிரதர், ஒரு பொதுப்படையாக நம்ம பேசிட்டோம். இப்போது நம்ம இதில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இங்கே என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா கிராண்டாக ஃப்ரண்ட்டில் ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
Okay.
Twenty four hours security provide பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சிசி சிசிடிவி சர்வேலன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ம் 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 ஓகே.
இது வந்து ஒரு எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட் சுற்றி காம்பவுண்டோட ஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ம் ம் ம்
இப்போ ரோடுன்னு எடுத்துட்டிங்கன்னா ரோடு உள்ளே பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. மழை தண்ணி போகிறக்காக தனியாக காங்கிரீட்டில் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
நாற்பதாயிரம் லிட்டரில் ஓவர் டேங்க் பண்ணி இண்டிவிஜுவல் பைப் லைன் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே கொடுத்துருக்கோங்க.
ம்
அது போக சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் இல்லைங்களா?
ஆமாம்,
ஆனால் இப்போ எனக்கு உடனே வந்து என்னால் வாங்க முடியல அப்படின்னும் போது நான் ஏதோ லோனுக்கோ இல்லை வந்து இஎம்ஐக்கோ நான் போவேன். அப்படி இருக்கும்போது அதை உங்களால் பண்ணித்தர முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க பிரதர்.
ஓகே.
இங்கே பார்த்துட்டிங்கன்னா வெறும் இடத்துக்கு எழுபது பர்சன்டேஜ் வரையும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாங்க பிரதர்.
ஓ, இடத்துக்கு மட்டும்.
வெறும் இடமா மட்டும் வாங்குற மாதிரி இருந்தாலும் எழுபது பர்சன்டேஜ் வரையும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
ம் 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 ம்
வீடாக போகிற மாதிரி இருந்தால் ஒரு தொண்ணூறு சதவீதம் வரையும் லோன் பண்ணிக்கலாங்க பிரதர்.
சூப்பர். ஏன்னா இந்த லோன் வந்து எப்படி பண்ணி தராங்கன்னா ஒரு அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். கரெக்டாக?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க பிரதர்.
இந்த டிடிசிபி, ரேரா அப்ரூவல் இது இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் நம்ம உள்ளே பேச போவோம். அது போக பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வீடு, நான் வந்து ஒரு வீடாக கட்டுறேன்னு போது நான் வெளியூர்லேருந்து வந்து கட்டுறேன். எனக்கு இங்கே லொக்காலிட்டியில் ஒரு ஆள் தெரியாது, கட்டக்கூடிய ஆள் தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்கள் கையில் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு சிங்கிள் டூ த்ரீ பிஹெச்கே பண்ணும்போது என்னென்ன பட்ஜெட் வரும்?
பிரதர் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் பண்ணலாங்க பிரதர்.
பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், அதாவது இருபது லட்ச ரூபா இருந்தால் ஒரு வீடு.
இருபது லட்ச ரூபா இருந்ததுன்னா உங்கள் கையில் ஒரு வீடை ஒன்று ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாங்க பிரதர்.
ஓகே ஓகே.
ஒரு டபுள் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணலாங்க. ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயில பண்ணலாங்க.
ம் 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 சூப்பர். அது
ஒரு ஃபோர் பெட்ரூம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் டியூப்ளெக்ஸ் மாடலில் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
டியூப்ளெக்ஸில்.
வீடு கட்ட எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே லைவ் தாங்க பிரதர்.
ம் ம் ம்
மெட்டீரியல்ஸ் வைஸ்லையும் எதுலையுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல.
ஓகே,
சதுர அடியில் கோயம்புத்தூர்லேயே வச்சு ரெண்டாயிரம் ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டில் வேறு எங்கேயுமே கட்டித்தர முடியாத பட்ஜெட்டில் நம்ம இங்கே எலிகண்ட் எஸ்டேட்டில் பண்ணி கொடுத்துட்டோங்க.
சூப்பர். இப்போ என்னதான் இருந்தாலும் நான் நேரில் வந்து பார்த்தா எல்லா டீட்டெயிலாக சொல்லிடுவீங்க இல்லையா?
ஆமாங்க பிரதர், கண்டிப்பாக.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரில் வாங்க. வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா சொல்கிறதுக்கு, இவங்ககிட்ட சொல்கிறதுக்கு?
வேறு எதுவுமே மிஸ் பண்ணல. வேறு என்ன டவுட் இருந்தாலும் என் நம்பருக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சைட்டை விசிட் பண்ணி பாருங்க.
இதுதான் விஷயம். நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க, அதாவது வந்து வடக்க தெற்க இந்த வாஸ்து பிரகாரம் எல்லாமே வாங்கணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்குது. இப்போயே வந்தால் தான். இதே வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி போச்சுன்னா பாதி புக் ஆயிரும்.
கண்டிப்பாக இப்போயே புக்கிங்ஸ் நிறைய போயிட்டுருக்குங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ,
நிறைய பார்த்துருப்பீங்க, கஸ்டமர்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இன்னும் சீக்கிரமாக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம்.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you bro.